நல்ல தமிழாய்ந்த அறிஞர்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். 1000 அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் 1000 siddhar பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நமக்கு நல்ல ஞானம் ஏற்படும். பாவத்தின் பக்கம் நாம் செல்ல இவர்கள் விடமாட்டார்கள். புத்தகம் வெகு அழகாக ரொம்ப அச்சு நேர்த்தியோடு எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் 1000. ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
எல்லாம் வல்ல அருளாளர்களின் அருள் பெற்ற ஜீவ அமிர்தம் ஆசிரியர் ஐயா திரு கோ திருமுருகன் அவர்கள் ஒவ்வொரு அருளாளர்களின் நட்சத்திரத்தினை பட்டியலிட்டு 1000 அருளாளர்களின் வரலாற்றை தொகுத்து உலகோர் யாவரும் பயனடையும் வகையில் வெளியிடுகின்ற இந்த அருளாளர்கள் 1000 என்ற வரலாற்று நூல் அருள் சாதனை மட்டுமல்ல, மனித குலத்திற்கே கிடைத்துள்ள புதையல் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. பல சித்தர்கள், மகான்கள், ஞானியர்கள் சூட்சமமாக அருவ உருவமாகவும் இவ்விழாவில் பங்கேற்றிருப்பார்கள். சிலர் மனித ரூபங்களாக வந்து இருக்கையில் நம்முடன் அமர்ந்தும் இருக்கலாம். இந்த அருள் நிறைந்த இவ்விழாவில் கலந்து கொண்டிருக்கும் நாம் அனைவருமே பூர்வ ஜென்ம புண்ணியம் செய்தவர்களே. இந்த அருள் வேளையில் அருளாளர்கள் 1000. ஐயா திரு கோ திருமுருகன் ஐயா அவர்களை எழுத்தாளர் பேச்சாளர் திரு ஆ சே இந்திரா சௌந்தரராஜன் அவர்களை சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி ஐயா. எழுத்தாளர் பன்முக வித்தகர் திரு இந்திரா சௌந்தரராஜன் ஐயா அவர்களை இந்நிகழ்வு குறித்து அவரது மேலான கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொள்ளுமாறு பணிவன்புடன் அழைக்கிறோம்.
ஆயக்கலைகள் 64னையும் ஏய உணர்விக்கும் என் அம்மை தூய உருப்பளிங்கு போல் வாழ்வாள் என் உள்ளத்தின் உள்ளே, வருப்பளிங்கு வாராது இடர் படுகினரமும் பவழச் செவ்வாயும் கடிகமிழ் பூந் தாமரை போர்க்கையும் துடியிடையும் அல்லும் பகலும் அனவரதமும் துதித்தால் கல்லும் சொல்லாதோ கவி. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய விழா நாயகர் திரு திருமுருகன் அவர்களே, நல்லதொரு இந்த நிகழ்ச்சிக்கு எனக்கு முன்னாலே வந்து நல்ல சிறப்பினை செய்துவிட்டு சென்றிருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் ரகுபதி அவர்களே, மா சுப்பிரமணியம் அவர்களே, எனக்கு முன்னாலே வெகு அழகான ஒரு அமெரிக்கையான உரையை நிகழ்த்துவிட்டு அமர்ந்திருக்கின்ற நாங்கள் பெரிதும் வியக்கின்ற திரு ஹரி தியாகராஜன் அவர்களே, எனக்கு பின்னாலே செறிந்த ஒரு அற்புதமான உரையை நிகழ்த்த காத்திருக்கும் என்னுடைய பெருமதிப்பிற்குரிய ஐயா சொல்லோவியர் சிசோமி சுந்தரம் அவர்களே, அம்மா பிரபாவதி அம்மையார் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருக்கும் சான்றோர் பெருமக்களே, திரண்டு வந்திருக்கும் சான்றோர் பெருமக்களே, எல்லோருக்கும் முதலில் என்னுடைய நன்றி கலந்த வணக்கம். இன்றைய நிகழ்ச்சி ஒரு அற்புதமான நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி. அருளாளர்கள் 1000 என்கின்ற இந்த நூல் என்னை பிரமிப்பில் ஆழ்த்திய ஒரு நூல். எனக்கு முன்னாலே பலரும் இந்த நூலினுடைய பெருமையை குறித்து நிறைய பேசிவிட்டு போய்விட்டார்கள். என்னுடைய இல்லத்திலே நானே இந்த நூல் குறித்து சொன்ன கருத்தை இங்கே ஒளிபரப்பும் செய்தார்கள். மிகச்சிறந்த புத்தகம் ஒன்றை நான் இன்றைக்கு வாசிக்க நேர்ந்தது. அருளாளர்கள் 1000 என்கின்ற தலைப்பின் கீழ் திரு கோ திருமுருகன் அந்த நூலை எழுதியிருக்கிறார். 18 சித்தர்களுக்கு மேல் பலருக்கு இன்னும் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்று தெரியாது. ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் நமக்கே தெரியாமல் பல நூறு சித்த புருஷர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இனியும் வாழப்போகிறார்கள். அவர்களையெல்லாம் நாமும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பி அதற்காக மிகவும் பாடுபட்டு சித்த புருஷர்களை பற்றின ஒரு வரலாற்றைத்தான் அருளாளர்கள் 1000 என்கின்ற இந்த புத்தகத்திலே திரு கோ திருமுருகன் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். ஒருவரை பற்றி வரலாறு எழுதுவது என்பதே மிகப்பெரிய விஷயம். இங்கே 1000 பேரை பற்றி என்று சொன்னால் எவ்வளவு தூரம் இவர் உழைத்திருக்க வேண்டும், எவ்வளவு தூரம் இவர் அலைந்து திரிந்திருக்க வேண்டும் என்று இவருடைய உழைப்பை இந்த வேளையிலே நான் எண்ணி பார்க்கிறேன். எனக்கு மலைப்பாக இருக்கிறது. இது ஒரு அரிய முயற்சி, பெரிய முயற்சியும் கூட. சித்த புருஷர்களை பற்றி எவ்வளவு தெளிவாக நாம் விளங்கிக் கொள்ளக்கூடிய விதத்திலே அவர்களுடைய நட்சத்திரத்திலே இருந்து பிறப்பு இவைகள் முதற்கொண்டு ஒவ்வொரு siddhar பெருமக்கள் பின்னாலேயும் நாம் தெரிந்து கொள்வதற்கு நுட்பமான பல சங்கதிகள் நிறைய இருக்கின்றன. அவைகளை பற்றியெல்லாம் தொகுத்து இந்த புத்தகத்திலே அவர் தந்திருக்கிறார். நல்ல தமிழாய்ந்த அறிஞர்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். 1000 அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் 1000 siddhar பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். அவர்களெல்லாம் தங்களுடைய பூத உடலை விட்டு சூட்சும உடம்புக்கு போய்விட்டவர்கள். இப்பொழுது சப்த வடிவத்திலே எழுத்தாக மாறி இந்த புத்தகத்துக்குள்ளே இருக்கிறார்கள். அவர்கள் அப்படித்தான் இருப்பார்கள். ஆக நம் வீட்டிலே இந்த புத்தகம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த 1000 சித்த புருஷர்களும் நம் வீட்டுக்கு வந்து விட்டார்கள் என்று பொருள். பாவத்தின் பக்கம் நாம் செல்ல இவர்கள் விடமாட்டார்கள். நமக்கு நல்ல ஞானம் ஏற்படும். புத்தகம் வெகு அழகாக ரொம்ப அச்சு நேர்த்தியோடு எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது. திரு கோ திருமுருகன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் என்னுடைய அன்பையும் மரியாதையையும் நான் இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்ளுகிறேன். சித்தர்களுடைய பரிபூரண ஆசி அவருக்கு என்றைக்கும் உண்டு.
அந்த வகையில ஒரு பாராட்டை திரும்ப இன்னொரு முறை இந்த மேடையில நான் பதிவு செய்கிறேன். ஒருவரை பற்றி எழுதுவது என்பதே மிகவும் சிரமமான ஒரு காரியம். நம்முடைய அமைச்சர் அவர்கள் எத்தனை சிரமமாகத்தான் எழுதினேன் என்பதை இங்கே குறிப்பிட்டார்கள். 1000 பேரை திரட்டி எழுத வேண்டும் என்று சொன்னால் அது சாதாரணமல்ல. அதிலும் குறிப்பாக siddhar பெருமக்களை பற்றி எழுதுவதற்கு அவர்களிடமிருந்து நமக்கு ஒரு பெரிய அனுமதி கிடைக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. அவர்கள் விரும்பாவிட்டால் முதலில் இந்த சிந்தனையே தோன்றாது. இன்றைக்கு இந்த சென்னையிலே பல லட்சம் பேர் இருந்தாலும் இந்த அரங்கத்திலே இருக்கக்கூடிய சில நூறு பேருக்குத்தான் சித்தர்களுடைய அருள் நிரம்பி இருக்கிறது. அதனால்தான் இந்த நிகழ்ச்சியிலே நீங்கள் பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இந்த நிகழ்ச்சி என்னை பொறுத்த மட்டிலே ஒரு பெரிய ஆச்சரியம். இந்த உலகம் எத்தனையோ அறிஞர் பெருமக்களை பார்த்திருக்கிறது. எவன் ஒருவன் காலம் கடந்து சிந்திக்கப்படுகிறான், காலத்தால் சிந்திக்கப்படுகிறான் என்றால் எழுதுபவன் மட்டும்தான் காலத்தால் சிந்திக்கப்படுகிறான். அந்த வகையிலே ஆயிரக்கணக்கான siddhar பெருமக்கள் அந்தந்த ஊர்களிலே அவரவர்களுக்கு உரிய சீடர்களாலே போற்றி வணங்கி கொண்டாடப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். அவர்களையெல்லாம் சென்று சந்தித்து அவர்களை பற்றிய குறிப்புகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு ஒரு பெரிய முயற்சியை 10 ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த முயற்சியை திரு திருமுருகன் அவர்கள் செய்திருக்கிறார் என்று கேள்விப்பட்ட பொழுது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இது சாதாரண விஷயம் அல்ல.
சித்தருடைய பூரண அருள் அவருக்கு இருக்கிறது. சித்தர்களை பற்றி இங்கே பலவிதமான கருத்துக்கள் சொல்லப்பட்டன. நாம் மனத்தால் வாழ்கின்ற மனதர்கள், மனதர்கள் என்பதுதான் மனிதர்கள் என்றானது. சித்தத்தை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்துக்கொண்டு அதன்படி நடந்தவர்களை சித்தர்கள் என்ற அந்த பொருளிலேயே நாம் அழைக்கிறோம். இப்படியெல்லாம் சொன்னா கூட புரிஞ்சது போல இருக்கும், ஆனால் புரியாது. சித்தர் பெருமக்களுடைய சில அனுபவங்களை சொல்லும் பொழுது நமக்கு அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பது விளங்கிவிடும். என் வாழ்க்கையிலே கூட சித்தர்களை தொட்டு சில அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கிறது. சித்தர் பெருமக்கள் அவர்களுடைய தொடர்பு நமக்கு வாய்ப்பதற்கு விதியிலே இடம் இருக்க வேண்டும். அவர்கள் ஒருவருடைய தொடர்பு நமக்கு வாய்த்து விட்டாலும் கூட போதும், அவர்கள் நம்முடைய கண்காணிப்பாளர்களாக மாறி நம்முடைய வாழ்க்கையை அவர்கள் பார்த்து கொள்வார்கள். ஒருத்தர் வந்தாலே நமக்கு நம்ம வாழ்க்கை தலைகீழாக மாறிவிடும். திருமுருகன் அவர்களை பொறுத்த மட்டிலே 1000 பேருடைய அன்பை அவர் பெற்றிருக்கிறார். அவர்களுடைய அனுமதி இல்லாமல் இந்த புத்தகத்தை நிச்சயமாக எழுத முடியாது. அவருடைய அனுமதி கிடைத்திருக்கிறது. எல்லாத்த விட ரொம்ப பெரிய விஷயம் என்னன்னா, ஒரு புத்தக வெளியீட்டு விழா இத்தனை நேர்த்தியாக ஒரு பெரிய அரங்கத்திலே நல்ல கூட்டத்தோடு நிகழ்ந்து கொண்டிருப்பது அப்படிங்கிறத என்னை பொறுத்த மட்டும் ரொம்ப ஒரு மிகச்சிறந்த விஷயம். இன்றைக்கு திரைப்படங்களுக்கு இருக்கின்ற வரவேற்பு புத்தகங்களுக்கு இல்லை. புத்தக கண்காட்சியிலே கோடிக்கணக்கிலே விற்கிறது என்று சொல்லுகிறார்கள். ஆனால் பிறை நிரப்பியாகத்தான் புத்தகங்களை எல்லோரும் வாங்கி செல்லுகிறார்கள். எத்தனை பேர் வாங்கி சென்றதை வாசித்தார்கள் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இன்றைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்றவர்கள் அவ்வளவு பேரும் இந்த புத்தகத்தை அவசியம் வாங்கி செல்ல வேண்டும். நீங்கள் வாங்கி செல்லுவது புத்தகத்தை அல்ல, 1000 சித்தர்கள் சப்த வடிவிலே உங்களோடு வரப்போகிறார்கள். உங்களுக்கெல்லாம் ரொம்ப கொடுத்து வைத்திருக்கணும். உங்கள் இல்லத்திலே இந்த புத்தகத்தை நீங்கள் வைத்திருக்கும் பொழுது அவர்கள் ஒரு நாளைக்கு ஒரு சித்தர் பெருமகனை நீங்கள் அறிந்து கொள்வதற்காக முயற்சி செய்தால் கூட போதும். 3 வருடங்கள் இந்த புத்தகத்தை நீங்கள் படிக்கலாம், பூஜிக்கலாம். இதை உங்களுடைய வீட்டு பூஜை அறையிலே வைத்து நீங்கள் தினந்தோறும் மந்திரங்கள் சொல்லுவது போல ஒரு சித்தர் பெருமகனாரை எடுத்து சிந்திக்கலாம். சிந்தித்து சிறிது நேரம் அவரை தியானிக்கலாம். அப்படி தியானிப்பதன் மூலமாக அவர்களுடைய அருளுக்கு நீங்கள் பாத்திரமாகலாம். உங்கள் மன கசடுகள் இதனாலே நீங்கும். உங்களுக்கு அவர்களுடைய பாதுகாப்பு கிட்டும். உங்கள் வாழ்க்கையில எது சாஸ்வதமானது, எது சாஸ்வதம் இல்லாதது, எது உடன் வரப்போவது, எது உடன் வராதது போன்ற விஷயங்களிலே நல்லதொரு தெளிவு கட்டாயமாக பிறக்கும். அந்த வகையிலே ஒரு பெரும் சிறப்புக்குரிய ஒரு காரியத்தை, ஒரு பெரிய காரியத்தை செய்திருக்கிறார். சித்தர்களை பற்றி நான் நிறைய எழுதியிருக்கிறேன். ஆனால் இந்த 1000 சித்தர்கள் புத்தகத்தை பார்த்தவுடன் நான் ஒரு சிறு துரும்பாக ஆகிவிட்டேன். மலை போல இந்த புத்தகம் எனக்கு காட்சி தருகிறது.
இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கிறது என்று சொன்னால் அணுக்க தொண்டர்கள் அவரோடு இருக்க வேண்டும். இந்த அரங்கத்திலே இந்த அமைப்பு வெறும் புத்தகத்தை மட்டும் வெளியிடுவதோடு சித்தர்களை பற்றின சிந்தனைகளை தூண்டுவதோடு மட்டுமில்லாமல் நல்ல சமூக தொண்டு, குறிப்பாக கொரோனா காலத்திலே அவர்கள் அரிசி பருப்பு என்று ஏழை மக்களை தேடி சென்று வழங்கிய அந்த நிறைய தொண்டு உள்ளத்தை நான் பார்த்தேன். ஒருவருக்கு 10 பேர் காடு மேடுகளில் எல்லாம் சுற்றித் திரிந்து தீவுக்கெல்லாம் போய் அங்க இருக்கக்கூடிய மக்களை சந்தித்து தொண்டு செய்திருக்கிறார்கள். அந்த வகையில அவர்கள் ஒரு நல்ல காரியமாற்றுகின்ற தர்ம சிந்தனை உள்ளவர்களாக, அதாவது சிலருக்கு எழுத்து வரும், எழுத்துக்கும் வாழ்க்கைக்கும் பெரிய தொடர்பே இருக்காது, பெரிய இடைவெளி இருக்கும். ஆனால் இவர்கள் அப்படி அல்ல. சித்தர் பெருமக்களுடைய கருத்தை தங்களுடைய வாழ்க்கையில் செயலிலேயும் இவர்கள் பின்பற்றுகின்றார்கள். அவருக்கு குறிப்பாக திருமுருகன் அவர்களுக்கு வாய்த்த நண்பர்கள் திரு நாராயணன் போன்றவர்கள், அவர்களோடு பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அவர் சொன்னார், எங்களுக்கெல்லாம் வாழ்க்கையில பலவிதமான பணிகள், ஆனால் எங்களுக்கு நிறைவு, நிம்மதி, எங்களுக்கு சந்தோஷம் தருவது ஐயா அவர்களோடு சேர்ந்து செய்கின்ற அருட்பணிதான். ஆகையினால் அந்த வகையிலே நாங்கள் அந்த அருட்பணியை செய்து கொண்டிருக்கிறோம் என்று அவர்கள் சொன்ன பொழுது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. சமீப காலத்திலே எனக்கு தெரிந்த ஒரு புத்தக வெளியீட்டு விழா இத்தனை சிறப்பாக அமைச்சர் பெருமக்களை அழைத்து எல்லோருக்கும் சேர்த்து செய்து நான் பார்த்ததில்லை. ரொம்ப அற்புதமாக இந்த நிகழ்ச்சியை அவர்கள் அமைத்திருக்கிறார்கள். நல்ல நூல் வெளிப்பட்டிருக்கிறது, நல்ல கருத்துக்கள் இந்த மேலையிலே வெளிப்பட்டிருக்கின்றன. அவைகளை எல்லாம் கேட்ட நீங்கள் ரொம்ப கொடுத்து வைத்தவர்கள். வெறும் கையோடு செல்லாமல் இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி செல்ல வேண்டும் என்கின்ற என்னுடைய வேண்டுகோளை வைத்து சித்தர் பெருமக்களோட ஆசி உங்களுக்கும் எனக்கும் நமக்கும் எல்லோருக்கும் சித்திக்கட்டும் என்று சொல்லி திரு திருமுருகன் அவர்களை மனதார வாழ்த்தி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நல்ல தமிழாய்ந்த அறிஞர்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். 1000 அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் 1000 சித்தர் பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நமக்கு நல்ல ஞானம் ஏற்படும். பாவத்தின் பக்கம் நாம் செல்ல இவர்கள் விடமாட்டார்கள். புத்தகம் வெகு அழகாக ரொம்ப அச்சு நேர்த்தியோடு எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் 1000. ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.